ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 495வது ஸ்லோகம். நித்ரா ரச பிரணயினோ மணிபாதரக்ஷே ரங்கேஸ்வரஸ்ய சவிதம் பிரதிபத்யமானா சய்யா பணீந்திரம் அபிதோ பவதி விதத்தே ரத்னாம் சுபிஹ யவனிகாம் இவ தர்சனீயாம். நித்ராரச பிரணயினோ மணிபாதரக்ஷே ரங்கேஸ்வரஸ்ய சவிதம் பிரதிபத்யமானா சய்யா பணீந்திரம் அபிதோ பவதி விதத்தே ரத்னாம் சுபிஹி யவனிகாம் இவ தர்சனீயாம். அர்த்தம், ரங்கேஸ்வரஸ்ய மணிபாதரக்ஷே ஸ்ரீ ரங்கேஸ்வரனின் மணிபாதரக்ஷையே நித்யாரச பிரணயினோ யோக நித்திரையின் பரம ரசிகனான பெருமான். பெருமாள் தூங்க போகிறார் அப்படிங்க கற்பனை பண்ணிக்கோங்க. யோக நித்திரையில் அவனுக்கு ரொம்ப ரசிகன் அவன். பரம பரம ரசிகனான பெருமானின் சவிதம் அருகாமையில் பிரதிபத்தியமான இருக்கும், பிரதிபத்தியமான பக்கத்தில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற பவதி தேவரீர் என்ன பண்ணுறேன், ரத்னாம் சுபிகி உமது ரத்ன கற்களிலிருந்து எழும் ஒளிக்கதிர்களால், ஒளிக்கதிர்களை கொண்டு கற்பனை பண்ணிக்கோங்க, அதுலேருந்து வெளிச்சம் ரேஸ் மாதிரி வருது. அந்த ரத்ன கற்களிலிருந்தும் ஒளிக்கதிர்கள் கொண்டு சய்யா பணிந்திரம் அபிதோ படுக்கையான ஆதிசேஷனை சுற்றி, ஆதிசேஷன் பெட் இருக்குது, அதை சுற்றி எவ்வனிகாம் ஒரு திரையை விதத்தே இவ விரித்தது போல் தர்சனீயாம் தோற்றம் அளிக்கிறது. கற்பனை பண்ணிக்க முடிகிறது. பாதுகையிலேருந்து வெளிச்சம் வருது, அந்த வெளிச்சமெல்லாம் ஒளிக்கதிர்கள், அந்த கதிர்கள் அந்த ரேஸ் எல்லாம் சேர்ந்து பெருமானுடைய படுக்கையை சுற்றி ஒரு திரையிட்டது போல் இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறார். புரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவாக ஒருத்தரம் பார்த்துடலாம். ரங்கேஸ்வரனின் மணிபாத ரக்ஷையே யோக நித்திரையின் பரம ரசிகனான பெருமானின் அருகாமையில் இருக்கும் தேவரீர் உமது ரத்ன கற்களிலிருந்து எழும் ஒளிக்கதிர்கள் கொண்டு படுக்கையான ஆதிசேஷனை சுற்றி, அபிதான சுற்றி இருக்கிறது. சையான படுக்கை பணீந்திரம் அப்படின்னு ஆதிசேஷனை சொல்கிறார். அபிதோன்னா அபிதா அப்படின்னா அதை சுற்றி எவ்வனிகாம் ஒரு திரையை விதத்தே இவ விரித்தது போல் தர்சனியாம் தோற்றமளிக்கிறது அப்படிங்கிறார். இதான் இந்த ஸ்லோகம். ஸ்லோகத்தை ஒன்று பார்த்துலாம் நினைக்கிறேன். நித்ராரச பிரணயினோ மணிபாத ரக்ஷே ரங்கேஸ்வரஸ்ய சவிதம் பிரதிபத்யமானா சய்யா பணீந்திரம் அபிதோ பவதி விதத்தே ரத்னான்சுபிஹி யவ்வனிகாம் இவ தர்சனீயாம்.
அவன் சொல்லாத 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 அதையே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம.